இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடியாக போரை நிறுத்திக் கொள்ள சம்மதம் தெரிவித்துள்ளன. இதற்கான அறிவிப்பை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மூண்டுள்ள நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ நேற்று பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி அசீம் முனியுடன் பேசினார். அதைத் தொடர்ந்து இன்று காலை நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரையும் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது இரு நாடுகளும் பதற்றத்தை தணிக்க முயற்சிக்க வேண்டும், இதற்காக நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என வலியுறுத்தினார். எதிர்காலத்தில் இதுபோன்ற மோதல்கள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்ய தயார் எனவும் அவர் கூறியதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸ் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக ஜெய்சங்கர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் பாகிஸ்தானுக்கு எதிரான இந்தியாவின் அணுகுமுறைகள் எப்போதும் திட்டமிட்டதாகவும் பொறுப்புடையதாகவும் இருக்கும் என அமெரிக்காவிடம் உறுதியளித்ததாக குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடியாக போர் நடவடிக்கைகளை நிறுத்த ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் அறிவுபூர்வமாக செயல்பட்ட இரு நாடுகளுக்கும் நன்றி என்றும் தனது எக்ஸ் வலைதளத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரு தரப்பினரிடமும் இரவில் நீண்ட நேரமாக அமெரிக்கா நடத்திய சமரச பேச்சுவார்த்தை வெற்றி பெற்றிருப்பதாகவும் இது தனக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.